உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது 2025 சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணிதப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026 பிப்ரவரி மாசத்துல தான் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து கால் எடுத்து வைக்கிறாரு. கண்டக சனி அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து உயிர் பாதிப்பு அல்லது மரண பயம் அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் பயத்துக்கு போக வேண்டியதில்லை. அதாவது வாழ்க்கையில் வந்து வேகமாக போகக்கூடிய பயணத்தில் ஆங்காங்கே வேகத்தடை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கண்டக சனி அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உடல் ரீதியான வகையில் எவ்வளவுதான் திடகாத்தரமான திரேகம் இருந்தால் கூட அதில் ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உடல் மீது அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் அதாவது கண்டக சனியாக இந்த கன்னிராசிக்கு அமைகிறார் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கண்டக சனி அப்படிங்கிறது கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு கண்டக சனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறத விட கணவனாக இருந்தார் அப்படின்னா மனைவிக்கு வந்து மருத்துவ செலவு கொடுக்கக்கூடியது, மனைவியாக இருந்தார் அப்படின்னா கணவனுக்கு வந்து மருத்துவ செலவு கொடுக்கக்கூடியது. கணவன் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாகவே இருந்தால் கூட அது தொல்லையாக கருதக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவது. அதே மாதிரி மனைவி சொல்லக்கூடிய ஆறுதல் வந்து ஆறுதலான வார்த்தையாக இருந்தால் கூட அந்த ஆறுதலான வார்த்தை வந்து இவருக்கு அருவருப்பாக இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது. இந்த மாதிரி எதிரும் புதிருமாக அல்லது ஏருக்கு மாறாக அல்லது ஏட்டிக்கு போட்டியாக வாழ்க்கை சக்கரத்தை நகர்த்தக்கூடிய பாக்கியத்தை இந்த கண்டக சனி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. எதனால வாழ்க்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீராக அப்படின்னு இருக்கிறத விட அந்த சீரான வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல் வரும் பொழுதுதான் சீரான அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையா மாறுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே மருத்துவ செலவுகளை கொடுக்கறது, குடும்பத்தில் வாக்குவாதத்தை கொடுத்துட்டு இருக்கிறது, சிறுக சிறுக சேர்த்து வச்ச சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையக்கூடிய விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அதே மாதிரி இருக்கிற சொத்துக்களை தற்க வைக்க வேண்டிய சொத்துக்களை கூட விற்க வைக்க வேண்டிய சூழலை கொடுக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் வந்து கண்டகச்சனி இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து கேட்காம இருக்கிறது. அதே மாதிரி பெத்தவங்க வந்து பிள்ளைகள் இருக்கக்கூடிய பாசத்தில் வந்து வெறுப்பு வர்ற மாதிரி நடந்துக்கிறது. இந்த மாதிரி வந்து ஆகாத சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கண்டகச்சனி இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. வாகன பயணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை கொடுக்கக்கூடியது. பழைய வாகனமாக இருந்து செலவு வரும்பொழுது ஏற்றுக்கலாம். ஆனால் புதிய வாகனம் வாங்கினா கூட அதில் ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் கொடுக்கக்கூடியது. சரியான நேரத்துக்கு உத்தியோகம் போக முடியாமல் தடங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. சிக்னல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போகும்பொழுது கூட உங்களுக்கு முன்னாடி இருக்கிற வண்டி வரைக்கும் வாகனத்தை வரைக்கும் சிக்னல் கிடைக்கும். நீங்கள் போகும்போது மட்டும் சிக்னல் தடை ஏற்படுத்தக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எல்லா விதமான பேப்பர் சரியாக இருந்தால் கூட உங்களை வந்து காவல்துறை அதிகாரி கூப்பிட்டு விசாரிக்கக்கூடிய, ஏற்கனவே அலுவலகத்துக்கு நேரமாச்சுன்னு போகும் பொழுது இன்னும் கொஞ்சம் நேரமாகிற வகையில் அவர் வந்து உங்களை வந்து டென்ஷன் படுத்துவது, அதாவது மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மாறுபட்ட கோணத்தை ஏற்படுத்துவது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் கொடுக்க முடியுமே தவிர்த்து கண்டக சனி அப்படிங்கிறதுக்காக கண்டத்தை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாகவே நம்பலாம். ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுள் காரகராக இருக்கிறதுனால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கண்டிப்பாக இந்த கண்டக சனி பாதிப்பு கொடுக்காது. ஆனால் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அந்த பயம், தன்னுடைய வாழ்க்கையில வந்து கடைசி காலம் எப்படி இருக்கும், நிகழ்காலம் எப்படி இருக்கும், எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த மாதிரியான பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை, பொறுமை அப்படிங்கிற விஷயத்துல வந்து மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கண்டக சனி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் இந்த உலகத்தில் யாரு மேலே நம்பிக்கை அதிகமாக வச்சிருக்கிறீங்களோ அவங்கள வந்து பிரியக்கூடிய சூழலை கண்டகச்சனி ஏற்படுத்தும். அது வந்து மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களில் வந்து நம்பிக்கையான பணியாளாக இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து யாரை நம்பி எதிர்பார்த்துருக்கிறீங்களோ அவங்க வந்து பிரிவு ஏற்பட்டு அவங்க மூலமாக ஏமாற்றம் ஏற்படக்கூடிய சூழலையும் இந்த கண்டகச்சனி கொடுக்கும். என்னதான் பிரிவை கொடுத்தால் கூட உங்களுக்கு தெரியாத நல்ல விஷயங்களை தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பிலும் இந்த கண்டகச்சனி இருந்துகிட்டு இருக்கும். உதாரணமாக விலை உயர்ந்த செல்போன் கையில் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த செல்போனில் வந்து ஒரு வாட்ஸ்அப் பண்ணுவதற்கோ ஒரு மெசேஜ் பண்ணுவதற்கோ அல்லது வந்து ஜிபே பண்ணுவதற்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க இந்த கண்டகச்சனி காலங்களில் எல்லாமே கற்றுக்கக்கூடிய அல்லது கற்றுக்க வேண்டிய நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய சனியாக இந்த கன்னிராசிக்கு சனி பெயர்ச்சி அமையப்போகுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.